புகாரியில 5018வது செய்தி, புகாரியில பதிவு செய்யப்பட்ட செய்தி, நபித்தோழர்கள் வானவர்களை கண்ணால் கண்ட செய்தி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல பைனமா ஹுவ யக்ரஉ மினல் லைலி சூரத்தல் பக்கரா, ஒரு மனிதர் உஸைத் இப்னு ஹுதைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு இரவு நேரத்தில் சூரத்துல் பக்கராவை ஓதிக்கொண்டிருக்கிறார். மர்பூத்தத்துன் இன்தஹு வ ஃபரசுஹு மர்பூத்தத்துன் இன்தஹு, அவர் ஒட்டகம் பக்கத்துல கட்டப்பட்டிருக்குது. அவர் அப்படியே குர்ஆனை விரிச்சு ஓதிக்கொண்டிருக்கிறார். பக்கத்துல பார்க்கிறார், தந்த மகன் யஹ்யா தூங்கி கொண்டிருக்கிறார். இவர் குர்ஆனை விரிச்சு சூரத்துல் பக்கராவை ஓத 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 இந்த கட்டப்பட்ட குதிரை அந்த இடத்துல அப்படியே பிரண்டு பிச்சிட்டு ஓட பார்க்குது. என்னடா இது, குதிரை பிச்சிட்டு ஓட போகுதே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல குர்ஆனை மூடி வைக்கிறார். குர்ஆனை மூடி வச்சுட்டு பார்க்கிறார், குதிரை சும்மா இருக்குது. அவர் திரும்ப குர்ஆனை விரிச்சு ஓதுறார். இந்த நேரத்தையில திரும்ப அந்த குதிரை அந்த இடத்துல இருந்து பிச்சிட்டு ஓட போகுது. அவ திரும்ப குர்ஆனை மூடி வைக்கிறார். அவ குதிரை சும்மா இருக்குது. திரும்ப குர்ஆனை விரிக்கிறார். குர்ஆனை திரும்ப விரிச்சு பார்க்கிறார். ஒட்டகம் குதிரை அப்படியே பிச்சிட்டு ஓட பார்க்குது. குர்ஆனை மூடி வைக்கிறார். பக்கத்துல மகன் யஹ்யா தூங்குறார். ஒரு வேளை குதிரை மிரண்டு பிரண்டு பிள்ளைய மிரிச்சிடுமோ என்று அப்படியே குர்ஆனை மூடி வச்சுட்டு அப்படியே மேல அண்ணாந்து பார்க்கிறார். சுபஹானல்லாஹ், மேல ஒரு வெளிச்சம், அப்படி கண்ணை பிக்கிற ஒரு வெளிச்சம் அப்படியே மறையுது. நல்லா பார்த்துடுவோம் அப்படி வந்து பார்க்கிறார், வெளிச்சம் மறைஞ்சிட்டு. அந்த நேரத்தையில சுபகுடைய நேரம் ரசூலாட்டு ஓடுறார். அல்லாஹ்வோட தூதரே, ஒட்டகம் கட்டப்பட்டிருந்துச்சு, குதிரை கட்டப்பட்டிருந்துச்சு, மகன் பக்கத்துல தூங்கினார். யார ரசூலுல்லாஹ், ஓத ஓத குதிரை பிரண்டு மிரண்டு பிச்சிட்டு ஓட பாக்குது. குருவான நிப்பாட்ட குதிரை நிக்குது. வானத்தை அண்ணாந்து பார்த்தேன், வானத்துல ஒரு வெளிச்சம். யார ரசூலுல்லாஹ், அது என்ன வெளிச்சம் என்று தெரியல யார ரசூலுல்லாஹ்னாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தில்கல் மலாயிகா, அது வானவர்கள், தனத்திலி சௌத்திக், நீங்க ஓதுற சத்தத்தை கேட்டு கேட்டு அப்படியே வானவர்கள் நெருங்கி நெருங்கி வந்து கொண்டே இருந்தாங்க. நீங்க குர்ஆனை ஓதி இருந்தால் எல்லா மனிதர்களும் காலையில் வானவர்களை பார்த்திருப்பார்களே. உசைது இப்னு ஹுதைரே, நீங்கள் குர்ஆனை ஓதிருக்கலாமே. நாங்க இந்த ஹதீதை வைத்து இந்த ஹதீதுக்கு இரண்டு விதமான வாத பிரதிவாதங்கள் இமாம்களிடத்திலே உள்ளது. சில அறிஞர்கள் சொல்றாங்க, ஒருவன் மூமினாக இருந்து இஹ்லாஸாக வாழ்ந்து இறையச்சத்தோடு வாழ்ந்து அவர் குர்ஆனோடு இன்பம் கண்டு அந்த குர்ஆனோடு அவருடைய இன்பத்தை வைத்துக் கொண்டு அவர் நிறைய நேரம் குர்ஆன் ஓதுவாராக இருந்தால் சில நேரங்களில் அவரும் வானவர்களை பார்க்கலாம் என்று எழுதி வைத்திருக்கிறார்கள். இதை சில அறிஞர்கள் என்ன செய்றாங்க, இல்ல அது அவருக்கு மட்டும் உரியது என்றெல்லாம் எழுதி வைத்திருப்பதை பார்க்கிறோம். அப்ப இந்த பூமியில மனிதனுடைய வாழ்க்கையோடு இபாதத்தோடு தொடர்படுகின்ற வானவர்கள், குர்ஆனோடு தொடர்படுகின்ற வானவர்கள் இந்த உலகத்தில் வந்து போயிருக்கிறார்கள் என்ற செய்தியை நானும் நீங்களும் மறந்துடக்கூடாது. ஒரு நாள் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட இம்ரான் இப்னு ஹுசைன் ரலியல்லாஹு அவர்கள் வந்து சொல்றாங்க. இம்ரான் இப்னு ஹுசைன் ரலியல்லாஹு அவர்கள் வந்து சொல்றாங்க, முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்ட செய்தி, யா ரசூலுல்லாஹ், நான் இருக்கிறேன், எனக்கு யாரோ சலாம் சொல்றாங்க. நான் இருக்கிறேன், எனக்கு யாரோ சலாம் சொல்கிறார்கள். நான் யாரா சலாம் சொன்ன ஆள் என்று நான் தேடினேன், ஆளை காணல யா ரசூலுல்லாஹ். இப்படி பல தடவைகள் நடந்தது யா ரசூலுல்லாஹ். இப்படி பல தடவைகள் நடந்தது. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அது வானவர் உங்களுக்கு வந்து சலாம் சொல்லி போனார். சுபஹானல்லாஹ், அது வானவர் உங்களுக்கு வந்து சலாம் சொல்லி போனார். நாங்கள் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இவர் சொல்றார், ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆரம்ப காலங்கள்ல இந்த நோய்க்கு சூடு போட்டு உடம்புல சூடு காட்டி மருத்துவம் செய்யறத அப்படி ஆரம்ப காலத்துல இது இருந்துச்சு. பின்னால ரசூலுல்லாஹ் தடுத்தாங்க, அதை ஹராமாக்கல்ல, மக்ரூ மாதிரி ரசூலுல்லாஹ் தடுத்தாங்க. இவரே இந்த மருத்துவத்தை செய்யறதுக்கு முதல் வானவர் வந்து சலாம் சொல்லிக்கொண்டே இருந்தார். இந்த மருத்துவத்தை செய்ததற்கு பிறகு அந்த வானவர் இவருக்கு வந்து சலாம் சொல்வது கிடையாது. அப்பதான் ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க, அப்ப வந்து சொன்னது வானவர், நீங்க எப்ப ரசூலுல்லாஹ் தடுத்தத்தை செஞ்சீங்களோ அண்டையில இருந்து இந்த வானவர் உங்கள்கிட்ட வாரல்ல என்ற செய்தியை ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்டிருப்பதை பார்க்கிறோம்.